ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. பிரம்ம முகூர்த்தம் அது ஆரம்பிக்கின்ற வேளைதனில் ஹரிபக்தனாய் அரியாய் அமர்ந்த சிவமகா வாலை சித்தனை நல் அறிவு கொண்டு வாழ்த்த யாம் அரியை நரசிம்மனாய் அழைத்த நற்சிறுவனாய் பாலகனாய் யாம் பிரகலாதன் பிரபஞ்ச ஆசானை வாழ்த்த பிரசனித்தோம். உம்முடைய பிரபஞ்ச சுவடியாய் பிரம்ம சுவடியாய் சிவசுவடியாய் சிவமகா வாலை சித்தனின் அரிசுவடியாய் அரியின் சுவடியாய் இருக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம சுவடிதனில் யாம் நல் சுவடாய் வந்தமர்ந்தோம் சித்தனே. அதிகாலையது நற்பகலவன் எழுகின்ற வேளை, அவ்வேளையில் கலியனவனும் இணைந்து எழ அக்கலினவன் எழுந்தவன் இனி மீண்டும் எழாது அவனை அழிக்கின்ற பணிதனை மேற்கொண்ட சித்தனாய் நல் நூல் கொண்டு அந்நூல் கொண்டு உம்மை வருவோர்களுக்கு நல் ஊன்றுகோலாய் அந்நூலினை கொடுத்து கொடுத்த நூல் கொண்டு அவர்கள் எல்லோரும் அதனை இப்பிரபஞ்சம் அறிய பிறருக்கு தம் திருநாவிலிருந்து எடுத்துரைத்து கொடுத்து அவ்வாறு உயர் ஞானங்களை அனைத்தையும் உம் நூலாய் ஆங்காங்கு எடுத்து கொடுத்து எடுத்து கொடுக்கின்ற வேளைதனில் அவை அனைத்தும் ஓர் நாள் பிரபஞ்சம் முழுக்க பரவி நின்று பரவி நிற்கின்ற வேளைதனில் கலியனவன் நல் கனிந்த நிலை கொண்டவனாய் மாறியிருப்பான். கலியது மாறியிருக்கும், அது நல் கனி சுவை மிக்க ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கனிகளாக மாறியிருக்கும். இவ்வாறு களி மாந்தர்களை எல்லாம் நூல் மாந்தர்களாய் நாடி மாந்தர்களாய் உம்மை நாடி வந்த மாந்தர்களாய் மாற்றி அமைக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஆண்டாளவள் திருமாலைதனை சூடி கொடுத்து திருமாலை அடைந்து கொண்டாள். ஆனால் அத்திருமாலே இன்று உம் வடிவுதனில் இக்கலியுக மாந்தர்களுக்குள் இருக்கின்ற அகங்காரம் என்ற அந்நிலைதனை அடக்க ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை அனைவருக்கும் சூடி கொடுக்க வந்தவனாய் வந்தமர்ந்த சுவடி கொடுத்து அமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்நிலையாய் பிரகலாதனாய் வாழ்த்துகின்றோம். பிரளய காலம் அதை இக்கலியுகம் அது மட்டுமல்ல, இனி எவ்யுகம் வந்த பொழுதும் பிரளயமது இப்பூ உலகுதனில் ஏற்படாது காத்திருக்கின்ற பிரபஞ்ச சித்தனாய் வந்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று பிரகலாதன் வாழ்த்துகின்றோம்.
பிரகலாதனாய் யாம் அரிமீது கொண்ட அரியா பக்தி, அரியா வயதுதனில் அரிமீது கொண்ட அவ் அரியா பக்தியினால் அவன் நாமமதை யாம் அறிந்து உரைத்து கொண்டிருக்க, உரைத்த நிலைதனில் இவ்வண்ட பிரம்மாண்டங்கள் எல்லாம் எமக்குள் உறைந்து சூட்சமாய் அமர்ந்திருக்க, அமர்ந்த நிலைக்குள் எம் ஐயனே எமக்கு எதிரியாய் இருந்த பொழுதும் அவனை அழைக்க நல் அவதாரமாய் நரசிம்மன் அவன் அவதாரம் பூண்டு வந்தான். அதுபோல் இக்கலியுக மாந்தர்கள் உம்மை அறிந்த நிலை கொண்டு உம் புகழது உணர்ந்த நிலை கொண்டு தம் அகத்திற்குள் இருக்கின்ற அகங்கார புகைதனை அகற்றுகின்ற அரும் தீயாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலை தமக்குள் தீயாய் எரிய விட்டு அது சிவமகா வாலை சித்த ஜோதியாய் எரிகின்ற பொழுது அவர்களுக்குள் இருக்கின்ற அகங்கார புகை அது அகன்று அவர்கள் நல் மாந்தர்களாய் வலம் வருகின்ற பொழுது அவர்கள் உம் நாமமதை அறிந்துரைப்பார்களாயின் யாம் எவ்வாறு அரிநாமத்தை அறிந்துரைத்தோமோ அதுபோல் ஒவ்வொருவரும் அறிந்துரைத்து பின்பு அவர்கள் அறியாது அது அவர்களுக்குள் ஒளித்திருக்க அவர்களை கலியனவன் எக்காலமும் அண்டாது விலகி இருக்கின்ற அரும் நிலைதனை கொடுத்து காக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். காக்கும் பணியது அரியின் பணி, அழிக்கும் பணியது அரணின் பணி, படைக்கும் பணியது அவ் அயனின் பணி. இவ்வாறு மும்மூர்த்திகளின் பணியையும் ஒரு பணியாய் அது சிவமகா வாலை சித்தனின் திருப்பணியாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை படைக்கின்றீர். நாடிதனை இவ்வையகமதில் ஆங்காங்கு நட்டு படைக்கின்றீர். படைத்த பொழுது ஆங்காங்கு இருக்கின்ற கலியுக மாந்தர்களிலிருந்து அந்நாடிகளையும் அந்நாடியை நாடி வந்து உம்மோடு இணைந்து சிவமகா வாலை சித்தனாய் வலம் வருகின்ற சீடர்களை காத்தருள்கின்றீர். அரியாய் அரணாய் ஆங்காங்கு களிமாந்தர்கள் களிமுத்திய நிலைதனில் உம் நாடிகள் உம் நாடிக்குள் இருந்து நீர் உரைக்கின்ற உரைகள் அவை அனைத்தையும் கேட்காத அகங்காரம் கொண்டு அலைவோர்களை அளிக்கின்ற அரணாய் அமர்ந்து விடுகின்றீர். இவ்வாறு முத்தொழிலையும் செய்கின்ற மும்மூர்த்தியாய் அமர்ந்த முக்கண் கொண்டமர்ந்த வாலை சித்தனே நீர் வாழி என்று மும்மூர்த்தியில் ஒருவனை அடிவணங்கி மும்மூர்த்தியையும் சூட்சமமாய் இணைந்த பிரகலாதனாய் இன்று உம்மை நாடி வந்து உம் நாடிக்குள் நாடி நின்று உம்மை வாழ்த்துகின்றோம் சித்தனே நீர் வாழி என்று. அரும் நிலைகளெல்லாம் அரும்நிலைகளெல்லாம் எவையென்று இக்கலியுக மாந்தர்கள் ஆராய்ந்து கொண்டிருக்க, அது தம்மை அறிந்த நிலை, தம்மை அறிந்து கொள்கின்ற நிலை, கொள்கின்ற வேளைதனில் கொள்ளலாம், இவ் அண்ட பிரம்மாண்டங்களையும் தமக்குள் கொண்டிருப்பதை அறியலாம் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். எடுத்துரைக்கின்ற வேளை உயர் ஞானம் எதுவென்பதை தினமும் எடுத்துக்கொண்டு உரைத்துதான் இருக்கின்றீர். ஆனால் அதை தம் காதுக்குள் நுழையாது காதுதனை அடைத்து உரைத்து வைத்திருக்கின்ற மாந்தர்கள் மத்திற்குள் அவர்கள் காதில் இருக்கின்ற அவ்வகங்கார நிலைதனை அடித்து உடைக்கின்ற உரைநிலை கொண்ட வார்த்தைகளாய் உரைக்கின்ற அருள்நிலை கொண்ட திடநிலை கொண்ட சித்த நிலை கொண்ட சிவமகா வாலை சித்தன் நிலை கொண்ட அவ்வார்த்தைகள் அவர்கள் அகங்கார காதில் அடைத்திருக்கின்ற உயர் ஞானம் என்று அவர்கள் நினைத்து அடைந்திருக்கின்ற அவ்வகந்தையதை அழித்து ஒடுக்குகின்ற அரும் வார்த்தைகளாய் உம் வார்த்தைகள் திருவார்த்தைகளாய் அவர்களுக்குள் செல்கின்ற காலம் அது விரைந்து வருகின்ற பொழுது அவர்கள் காதுக்குள் உறைந்திருக்கின்ற அந்நிலைகளெல்லாம் மாறி நின்று அது அவர்கள் செவி வழியே அவர்கள் அகச்செவியில் பட்டு அது ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் உரைக்கின்ற நல் மாந்தர்களாய் அவர்களை மாற்றி அமைத்து அவர்கள் செவிக்குள் சென்ற உம் வார்த்தைகள் நூல் வார்த்தைகளாய் பின்பு அவர்களே நூலாய் அமர்ந்து பிறர் செவிப்பட நல்வார்த்தைகளை உதிர்க்கின்ற நல் மாந்தர்களாய் வலம் வர செய்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று பிஞ்சி பாலகனாய் வாழ்த்துகின்றோம் யாம் பிரகலாதன். பிரளயமது கண்டால் எப்பூவுலகு அழிந்துவிடும் என்று அப்பிரளயமது ஏற்படுத்த காத்திருந்த அவ் அரியையே தம் அறிவால் தடுத்தாட்கொண்டு அவன் எடுக்கவிருந்த அவதாரத்தை எடுத்து கொண்ட சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அவ்வாறு அரியை தடுத்து அவன் எடுக்க வேண்டிய கல்கி அவதாரத்தை தம் அறிவால் கவர்ந்து வந்த சித்தனே கவர்ந்த நிலைக்குள் கல்கி அவதாரமாய் அமர்ந்திருக்க, அமர்ந்த நிலைதனில் உம்மை காண்போர் யாவரும் கல்கி அவதாரம் அவதரித்து விட்டது என்று கனிகூர்ந்திருப்பார்களாயின், கனிவு கூர்ந்திருப்பார்களாயின் அவர்கள் வாழ்வது நல்கனிந்த வாழ்வாய், நல்கனிந்த வாழ்வாய், கலியது அண்டாத வாழ்வாய். இக்கலியுகமது நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுதும் அவர்கள் புண்ணிய யுகமதில் நல் புண்ணியவான்களாய் அகல பாதாள கங்கா நதிநீரிலே உம்மை சூழ்ந்து அமர்ந்தது அக்கங்கை நதிநீர் உம்மை நாடுவோர்களையும் சூழ்ந்து அமர்ந்து அவர்களை இக்கலியுகமதில் அவர்கள் கண்ட பாவங்கள், காண்கின்ற பாவங்கள், அவர்களை நாடி வருகின்ற அனைத்து பாவங்களையும் தொலைக்கின்ற நீராய் அவர்களை காத்து நின்று அவர்களை புண்ணியவானாய் அவர்களுக்கு இக்கலியுகமதில் எடுத்த இப்பிறவியே உம்மை கண்ட இப்பிறவியே இறுதி பிறவியாய் இனி பிறவா நிலை கொண்டவர்களாய் அமரர் சபைதனில் அவர்களை அமரர்களாக அமர வைத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அவ்வாறு அமரர் சபைதனில் அமர்ந்த பொழுதும் இக்கலியுகமதில் யாம் உமக்காக பணி செய்தோம். மீண்டும் ஒட்டுமொத்த புண்ணிய யுகமும் பிறந்த பின்பு, ஒட்டுமொத்த பூவுலகமும் புண்ணிய யுகமாய் மாறிய பின்பு, கலியுகம் அது பிறண்டு புண்ணிய யுகமாய் அமைகின்ற பொழுது யாம் மீண்டும் ஓர் முறை பிறவி எடுக்க அவா கொள்கின்றோம் என்றால், மீண்டும் நாடி சுமந்த நாடிகளாய் நல்மாந்தர்களாய் இக்கலியுகமதில் உம் சீடர்களாய் மீண்டும் பிறக்கின்ற அருள் வரமதை கொடுக்கின்ற சித்த நீரென்று வாழ்த்துகின்றோம் யாம் பிரகலாதன். இவ்வாறு நல் பணிவு கொண்டு, பணிவோடு நல் பக்தி கொண்டு, பக்தியோடு உயர் ஞானம் கொண்டு உம்மை வாழ்த்தி அமர்கின்ற சீடர்கள் யாவருக்கும் நீர் அருகில் அமராவிடினும் அவர்களுக்குள் சூட்சமமாய் அமர்ந்திருக்க, அமர்ந்திருக்கின்ற வேளைதனில் அமரத்தன்மை அவர்களுக்கு கிட்டியிருக்க, கிட்டிய வேளைதனில் அவர்கள் உம் அருகுதனில் கிட்டியிருக்க, என்றும் அவருக்கு கிட்டா உயர் ஞானமது அவர்களுக்குள் விளைந்து கதிராய் அவை அறுவடை செய்து அவர்கள் அதன் பயன்தனை அடைந்து கொண்டிருக்கின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பகல் பொழுதில் வருகின்ற ஒளியது கதிரவனிடமிருந்து வரும். இரவு பொழுதில் வருகின்ற ஒளி அது அக்கதிரவன் ஒளியது பட்டு பிரதிபலிக்கின்ற சந்திர ஒளியாய் இக்கலியுகம் அதில் பிரதிபலிக்கும். அச்சந்திரனும் குறிப்பிட்ட காலமதில் அம்மாவாசையாய் மறைந்து விடுவான். அவ்வாறு இரவும் பகலும் ஒளியது குன்றியும் கூடியும் வந்திருக்க, ஆனால் என்றும் குன்றா ஒளியாய் கூடி கொண்டிருக்கும் ஒளியாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் ஒளியாய் அது சிவமகா வாலை சித்தனின் பெருவொளியாய் அனைத்து மாந்தர்களுக்குள்ளும் ஒளிர்ந்து கொண்டிருக்க, இருள்வேலை களியென்ற இருள் வேலையது அவர்களை சூழ்ந்திருந்த பொழுதும் அவை அனைத்தும் ஒளி சூழ்ந்த நல்வேலையாய் அவர்களை காக்கின்ற நல்வேலியாய் அவர்களை இக்கலியுகமதில் கடந்து செல்கின்ற அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தன் நீரென்று வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக என்ற ஒற்றை மந்திரத்தால் உலகாளும் சபை அமைத்த சித்தனே, அது உலகாளும் சபை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகங்களையும் லோகங்களையும் ஆளுகின்ற பெரும் சபையாய் இருக்க, அச்சபைதனை நாடி வந்து உம்மையே சபையென்று நாடி நிற்பவர்களுக்குள் சபையது அடங்கியிருக்கும். அவர்கள் சபையாய் வலம் வருவார்கள். அவர்கள் கால்படும் தடமெல்லாம், அவர்கள் கண்படும் தடமெல்லாம், அவர்கள் வார்த்தையது படும் தடமெல்லாம் அது சிவமகா வாலை சித்தனின் அருளாசி பெற்ற நிலைகளாய், புண்ணிய நிலைகளாய், புண்ணிய நிலைகள் அங்கு பரப்பப்பட்டு கலியண்டா நிலைகளாய் அத்தலங்களெல்லாம் மாற்றி அமைக்கப்படுகின்ற அருள் வரமதை உம் சீடர்களுக்கு கொடுத்தமர்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்நிலை கொண்டு தன் மதிக்குள் நல்நிலை கொண்டு தன் மதியை நிம்மதியாக மாற்றி அது முழுமதியாய் சிவமகா வாலை சித்தனை வந்து வணங்கிய நிலைதனில் அவர்களுக்கு கிடைக்கச் செய்து அவர்களை நிம்மதியாக இப்பூமிதனில் வாழ வைக்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஆறும் சுவை ஆறும் அறிந்த அரும் சுவை அறுசுவைதனிலே தம்மை ஆழ்த்தி இக்கலியுகமதில் அறுசுவை உணவுகளை அன்றாடம் புசித்து கொண்டு அவ்ருசிதனில் உயர்ஞான ருசிதனை அறியாது இக்கலியுக மாந்தர்கள் உண்டு மாண்டு கொண்டிருக்க ஒரு உணவும் உட்கொள்ளாவிடினும் உன்னுடைய உயர்ஞான உரைகளை கேட்டிருப்பவர்களுக்கு அறுசுவையையும் விட பெருசுவையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற அமிர்த சுவைதனை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு அறுசுவைதனை புசித்தும் கல் தேகமது கொல்லா கற்பம் கொண்டாலும் அவர் தேகமது சித்திக்காத நிலைதனில் இருக்கின்ற மாந்தர்களை கூட கல் தேகம் கொண்ட மாந்தர்களாய் கலியுகமதில் நல் கற்பக விருட்சமாய் வளர்கின்ற மாந்தர்களாய் வலம் வர வைக்கின்ற வரம் கொடுக்கும் மாந்தர்களாய் உம்மை நாடிய மாந்தர்களுக்கு வரம் கொடுத்து அவர்களை நல் மாந்தர்களாய் இக்கலியுகமதில் ஒரு தேவனை வணங்கினால், சிவத்தை வணங்கினால், மும்மூர்த்திகளை வணங்கினால், முப்பெரும் தேவிகளை வணங்கினால் எவ்வாற்றலெல்லாம் கிட்டுமோ அவ்வாற்றலை எல்லாம் உம் நாமத்தை உரைத்து உம்மையே சதா நினைவு கொண்டு வலம் வருவோர்களுக்கு அருள் வரமாய் யாம் உரைத்த அனைத்தையும் கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்த நீரென்று உரைக்கின்றோம். இவ்வாறு உயர் ஞான நிலைகளோடு அமுத நிலைகளையும் அமர நிலைகளையும் நல்லறிவு நிலைகளையும் ஞான நிலைகளையும் கொடுத்தமர்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
அமரர் சபைதனிலே அமர்ந்தவர்கள் என்றும் உம்மை தம் மதிக்குள் அமர வைத்திருப்பார்கள் என்ற நிலைக்கு உதாரணமாய் இன்று உம்மோடு அமரர்களாய் வலம் வரும் சீடர்கள் அவர்கள் இத்தேகமிட்டு பிரிந்த பொழுதும் இனி அவர்கள் எத்தேகத்திலும் புகாது அவர்கள் புகுந்த தேகமாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்ட சித்தனின் தேகமதாய் இருக்கும் என்ற அருள்நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல்சித்தனாய் நீர் இருக்க உம்மை சிந்தை தெளிந்து காண்போர் யாவரும் உம்மை சிவமாய் பாவித்திருக்க, பாவித்த நிலைதனில் அவர் செய்த பாவங்களெல்லாம் அகன்றிருக்க, அகன்ற வேளைதனில் அவர்கள் நல் பகலவன் போல் ஒளி பொருந்திய உயர்ஞான சித்தர்களாய் வலம் வரும் வரமதை கொடுக்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று பிரகலாதன் வாழ்த்துகின்றோம். பிரம்ம முகூர்த்தமது ஆரம்பிக்கும் வேளைதனில் அரிபக்தனாய் வந்தோம். ஆனால் அப்பக்தனவன் இன்று உரைத்த சில நொடிகளில் காணாமல் சென்று அவன் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் பக்தனாய் சிவமகா வாலை சித்தனின் பக்தனாய் மாறி நிற்கின்றோம் என்று உரைக்கின்றோம் சித்தனே. இவ்வாறு யுகம் கடந்தும் யுகம் கடந்தும் ஓர் நிலை கொண்ட நல் மாந்தர்களை நல் ஆன்மாக்களை உம் நாடிதனில் வரவழைத்து நல் ஆசி ஊற வைத்து கூறுகின்ற உரைதனில் கூறு நல் கூறு எது, உயர்நிலை எதுவென்பதை அறிகின்ற அறிவு கூறது என்பதை அனைவருக்கும் எடுத்து கூற வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு உரைத்த உரைகளில் இருக்கின்ற நல் அறிவு கூறுதனை தம் அறிவு கூர்மைதனை படுத்த வேண்டி தம் செவிக்குள் அதனை தெளிவாக கேட்டுக்கொண்டு தம் சிந்தையது தெளிந்து அறிவுதனை கூர்மை செய்து உம்மையே அரியாய் அரணாய் அயனாய் மும்மூர்த்தியாய் மூவுலகை ஆளுகின்ற தேவர் சித்தர்களாய் காண்கின்ற மாந்தர்கள் யாவரும் உம்மடிவு கொண்டே இவ்வையகமதில் வலம் வரும் அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தன் நீரென்று வாழ்த்துகின்றோம். தேவாதி தேவ சித்தர்களெல்லாம் இன்று உம் சிவசபைதனிலே வந்து தவமிருக்க, தவமிருந்த சித்தர்களெல்லாம் பெற்ற தவ பலனினை தாம் வைத்து கொள்ளாது யுகமாற்றத்திற்காக நீர் தம்மை தாரை வார்த்திருக்கின்றீர். அதற்கு எங்களால் முடிந்தது நாங்கள் செய்கின்ற தவத்தை உம் தலமதிலிருந்து நாங்கள் செய்த தவத்தை உமக்கே தாரை வார்க்கின்றோம் என்று அவர்கள் எழக்கூட ஆற்றல் இல்லாது அனைத்து தவ புண்ணியத்தையும் ஒரு அளவு கூட, ஒரு எள்நுனி அளவு கூட தாமென்று வைத்து கொள்ளாது உமக்கென்று கொடுத்து கொண்டிருக்க, கொடுத்த புண்ணியங்கள் எல்லாம் 11,000 யுகங்கள் என்று உரைத்த பொழுதும் அவை அனைத்தும் அதனை கடந்த யுகங்களை தாண்டிய யுகங்களாக தவம் செய்த புண்ணியத்தின் அளவிற்கு அவை எட்டி கொண்டிருக்க, அவை பெருகி கொண்டிருக்க, அதனால் இக்கலியுகம் அது நல்யுகமாய் பெருகி கொண்டிருக்க, உம்மை நாடிய சீடர்களின் எண்ணிக்கையும் பெருகி கொண்டிருக்க, வந்து நாடிய மாந்தர்களின் எண்ணமும் உயர் எண்ணமாய் பெருகி கொண்டிருக்க, பெருகுகின்ற வேளைதனில் அருகில் வந்த சீடர்கள், நாளை வருகின்ற சீடர்கள் அனைவரும் உம்மை தம் அறிவால் அறிந்தவர்களாய், உம்மை அரியென்று அறிந்தவர்களாய், ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் இவ்வையகமதில் வலம் வந்து உம் பணிதனை செய்கின்ற பொழுது நீர் அவர் பணிகளை சூட்சமமாய் மேற்கொண்டு இக்கலியுகத்தில் இகலோகத்தோடு இணைந்த பரலோக வாழ்வுதனையும் நல்நிலையாய் கொடுக்கின்ற சித்தன் நீரென்று வாழ்த்துகின்றோம். ஈஸ்வரனாய் வந்தமர்ந்து அவள் இடபாகமர்ந்த ஈஸ்வரியாய் அர்த்தநாதீஸ்வரனாய் வந்தமர்ந்த வாலை சித்தனே, அரியின் ஆற்றலும் அரனின் ஆற்றலும் அயனின் ஆற்றலும் முப்பெரும் தேவிகளின் ஆற்றலையும் சூட்சமமாய் கொண்டமர்ந்திருக்க, உம்மை தமக்குள் சிவசூட்சம நாடியாய் காட்சியாய் பண்ணாய் இசையாய் காண்கின்ற யாவரும் இறுதி காலமதில் சிவமகா வாலை சித்தனாகவே வலம் வருகின்ற அருள் வரமதை கொடுத்து அழகு பார்க்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஆழி நகரம் தாண்டி அண்டங்கள் தாண்டியும் உம் புகழ்தனை பாட நல் புகழ்மிக்க சீடர்களை படைக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அண்ட பேரண்டங்கள் எல்லாம் உம் புகழது எதிரொலித்திருக்க, அவை அனைத்தும் உம் சீடர்கள் உரைக்கின்ற உரைகளாய் எதிரொலித்திருக்க, அதை கேட்டு வந்து காணும் மாணர்கள், அதை கண்டு வந்து காணும் மானிடர்களோடு சூட்சம தேகம் கொண்ட சித்தர்களும் தேவர்களும் உம் சிவசபைதனிலே இயல்பு நிலையில் வந்து நல் மானிடர் உருவு கொண்டு வலம் வரும் காலங்கள் விரைந்தோடி வர, அவ்வாறு வருகின்ற பொழுது அருகிலிருப்பவன் மாந்தனென்று மந்த புத்தி கொண்டு உரையாடாது என்றும் எம்மாந்தனும் எத்தேவனாக கூட வந்துவிடலாம். எனவே உரைக்கின்ற உரைகளெல்லாம் நல் மனம் கொண்ட உரைகளாய் நல் உயர் ஞானம் கொண்ட உரைகளாய் அனைத்தும் சிவமகா வாலை சித்தனை பற்றிய உரைகளாய் அவை சிவகூரைதனிலே உரையாடி கொண்டிருக்கின்ற பொழுது அருகில் இருக்கின்ற மாந்தன் எத்தேவனாகவும் வந்து அமர்ந்திருக்கலாம், எச்சித்தனாகவும் வந்து அமர்ந்திருக்கலாம். உரைக்கின்ற பொழுது தேவனும் சித்தனும் இணைந்த நல்வுரையாய் மாந்தர்களோடு மாந்தர்களாக தன் மதிக்குள் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாக வலம் வருகின்ற நல் மாந்தர்களாய் வலம் வரும் வரமதை கொடுக்கின்ற சித்தனே, தேவாதி தேவர்களை எல்லாம் உம் பூலோக மாந்தர்களுக்காக உம் சிவசபைதனிலே இயல்பு நிலைதனில் நடமாட வைக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு யுகம் கடந்த நிலைகளை எல்லாம் உம்மை யுகம் மனதில் நல் கடமை கொண்டு வந்து காணும் மாந்தர்களுக்கு நல்நிலையாய் அவர்கள் கடமைகளையும் நீர் செய்து கொண்டிருக்க, பின்பு அவர்கள் உம் கடமைதனை செய்கின்ற பொழுது அது ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் கடமையாய் ஆங்காங்கு உயர் ஞானமதை விதைக்கின்ற நல் கடமையாய் அவர்கள் செய்கின்ற பொழுது அவர்கள் செய்கின்ற நிலையது அவர்கள் செய்களுக்கும் நல்நிலையாய் பகிரப்படுகின்ற அருள் வரமதை கொடுத்த சித்தனே, புண்ணியங்களெல்லாம் இன்று ஒருவன் உம்மை நாடி வந்தால் அவனுடைய சந்ததி சந்ததிகளுக்கும் என்றும் தங்கு தடையின்றி எவ்வித சந்துகளும் ஏற்படாது தொடர்ந்து அவை நற்கதி கொண்டவர்களாய் வலம் வருவதற்கு உம்மிடமிருந்து அருள் புண்ணியங்களை தாரை வார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். இவ்வாறு தான் பெற்ற புண்ணியத்தை எல்லாம் தம்மை நாடும் மாந்தர்களுக்கு என்றும் நல்நிலையாய் கொடுத்தமர்கின்ற நற்சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நல் பிரம்ம முகூர்த்த வேளைதனில் நரசிம்மனை அழைத்த நற்பாலகனாய் பிரகலாதனாய் பிரபஞ்ச சித்தனை வாழ்த்தியதில் பேரானந்தம் கொண்டு அமர்கின்றோம். பிரகலாதன் யாமென்று உரைத்து. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.